ஆட்கடத்தல்காரர்களோட பிடியில ஒவ்வொரு நாளும் மக்கள் சிக்கப்பட்டு வேற நாடுகளுக்கு அனுப்புறதாக பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு லட்சக்கணக்கிலான பணம் அவங்க கிட்ட இருந்து அறவிடப்பட்டு ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற செய்திகள் ஒவ்வொரு நாளும் படிக்கக்கூடியதா இருக்கு. இருந்தாலும் இந்த ஆட்கடத்தல்காரர்களுடைய முறைமை எப்படி செயற்படுது, ஆட்கடத்தல் அப்படின்றத என்ன மாதிரி செய்யறாங்கன்றது குறித்தான ஒரு தெளிவான விழிப்புணர்வு நம் மக்கள் மத்தியில இல்லை. படிச்சவங்க மத்தியிலேயே இந்த விழிப்புணர்வு தெளிவான பார்வை இல்லாத போது படிக்காத பாமர மக்களை பொறுத்தவரையில அவங்களுடைய வறுமையையும் நாட்டினுடைய பொருளாதார அரசியல் நிலைமைகளையும் காரணம் காட்டி அவங்களுடைய சொத்து பத்துகளை விற்று அந்த பணத்தை ஏமாற்றி இவங்களை போலியான விசாக்கள்ல போலியான வாக்குறுதிகளோட வெளிநாட்டுக்கு அனுப்புற ஒரு மிகப்பெரிய குழு கும்பல் நம்ம நாட்டில் இருக்கு. இலங்கையிலையும் இந்தியாவிலையும் இப்படியான பல ஏஜென்ட்கள் முறையற்ற விதத்துல செயற்படுறதாகவும் சட்டவிரோதமான வகையில நாடுகளுக்கு ஆட்களை கடத்துறதாகவும் பல முறைப்பாடுகள் யூகே அரசாங்கத்துக்கு கிடைச்சிருந்தது. ஸ்டாப் the bots அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டதும் இதன் காரணமாகத்தான். ஏற்கனவே கனடா, ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில இந்த ஆட்கடத்தல்காரர்களுடைய கதையை நம்பி இந்த நாடுகளுக்குள்ள வராதீங்க அப்படின்ற ஒரு விளம்பரம் தொடர்ந்தும் ஒளிபரப்பப்பட்டு வருது. இது ஒரு ப்ரொபகண்டாவாக செய்யப்பட்டு வருது. இருந்தாலும் இந்த வெளிநாட்டு மோகம் அப்படின்றதும் ஒரு நிலைமையை கருத்தில் கொண்டு இன்னும் ஒரு நாட்டுக்கு நாம போகணும் அப்படின்றதுனாலையும் போலியான வாக்குறுதிகள், உங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்ற வாக்குறுதிகளால பல பேர் ஏமாறுற கதைகளை நாம தொடர்ந்தும் படிக்கக்கூடியதாக இருக்கு. இலங்கையிலிருந்து அப்படி ஏமாந்து பிரித்தானியாவுக்கு அனுப்பப்பட்டவங்களை என்ன மாதிரியாக இந்த முகவர்கள் ஏமாற்றி இருக்காங்க, யூகே வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்ற ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ந்தும் இந்த சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வாரீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ரதா அப்படின்ற இலங்கையில் இருக்கிற ஒரு விவசாயிக்கு யூகேக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. இவர் பல முகவர்களை தொடர்பு கொண்டு இவருடைய நண்பர்கள்ட்ட கேட்டு ஒரு முகவரை சூஸ் பண்ணி அந்த முகவருக்கு 50,000 பவுண்ட்ஸ் வரையில பணம் கொடுத்திருக்காரு. இந்த பணத்தை ஏற்பாடு பண்றதுக்காக அவருடைய வயல் நிலங்களை விற்று அவர்கிட்ட இருந்த அத்தனை சொத்துக்களையும் விற்று இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி அந்த ஏஜென்ட்டுக்கு கொடுத்திருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஒரு வேலை கேரண்டி செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு லாங்குவேஜ் ஃப்ளூவன்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, யூகே போனீங்க அப்படின்னு சொன்னா மாதம் 30,000 பவுண்ட்ஸ் வரையில உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஃபேக்கான ப்ராமிஸை நம்பி இவர் கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் வரைக்கும் வராரு. வந்ததுக்கு பிறகு இவருக்கு காத்திருந்ததுதான் ஒரு பேர் அதிர்ச்சி. இன்னும் ஒரு பெண்ணை காட்டி இந்த பெண்ணுடன் தான் நீங்க போகணும், இந்த பெண் தான் உங்களுடைய மனைவி அப்படின்ற விஷயத்தை இந்த முகவர்கள் சொல்றாங்க. இதை கேட்ட உடனேயே ரதாவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தோடு சேர்ந்த ஒரு பயமும் வருது. நான் வேலை தேடி போறதுக்காக எனக்கு நீங்க ஒரு வேலையை உறுதி அளிக்கிறதுனால நான் இவ்வளவு தொகை பணத்தை உங்களுக்கு தந்திருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு யாரென்றே தெரியாத ஒரு பெண்ணை காட்டி இனிமே இவங்க தான் உங்க மனைவி அப்படின்னு சொல்றீங்க, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு.
இருந்தாலும் அவருக்கு சரியான விதத்துல அந்த முகவர்கள் பதில் சொல்லல. அவரை மேற்படி மிரட்டி இப்படியான கேள்விகளை தொடர்ந்து கேட்டா உங்களுடைய பணத்தை மறுபடியும் எங்களால் தர முடியாது, உங்களுக்கு ரிஃபண்டே கிடைக்காது அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. இது சம்பந்தமாக பின்புலமாக ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஒரு மிக முக்கியமான விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் போற பிரைமரி அப்ளிகன்ட் தான் அந்த பெண். அந்த பெண்ணினுடைய டிபெண்டாக தான் இந்த ரதாவை யூகேக்கு அவங்க அனுப்புறாங்க. போலியான முறையில தயார் செய்யப்பட்ட திருமண சான்றிதழ்கள், போலியான முறையில தயார் செய்யப்பட்ட புகைப்படங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் ஒரு குடும்பமாக சித்தரிச்சு இந்த நாட்டுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி செய்திருக்காங்க. வேறு வழி இல்லாதால கிட்டத்தட்ட 50,000 பவுண்ட்ஸ் வரையில இழக்க நேரிடும் அப்படின்றதுனால ரதாவும் இதற்கு ஒப்புக்கொண்டு யூகே வந்து இறங்கியிருக்காரு. வந்து இறங்கினதுக்கு பிறகு ஏர்போர்ட்ல இருந்து லண்டனுக்குள்ள வந்ததுக்கு பிறகு அந்த பெண்ணை அதற்கு பிறகு பார்க்கவே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் ரதா ஊடகங்களுக்கு சொல்றாரு. பிரித்தானியாவினுடைய ஸ்டஃபர்ட்ஷயர் பகுதியில நண்பர்களோட சேர்ந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரதா சொல்றாரு. இவர் சொல்லும் போது மேலதிகமாக பொதுமக்களுக்கிட்டையும் இதற்கு பிறகு ஏமாற காத்திருப்பவர்கள்ட்டையும் ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு தகைமைகள் தகுதிகள் இல்லாத போது பணத்தை மட்டும் நம்பி யூகேக்கு அனுப்புறோம், இல்ல ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புறோம், கனடாவுக்கு அனுப்புறோம் அப்படின்ற போலியான வாக்குறுதிகளோட யாராவது வந்தாங்கன்னா உங்களை அவங்க ஸ்கேம் பண்றாங்க, உங்களை அவங்க ஏமாத்துறாங்க. படிப்பறிவு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன், நான் இப்போ அதற்கான பலனை இந்த நாட்டில் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவுரையாகவும் ஒரு அனுபவ பகிர்வாகவும் அவர் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் சொல்றார். இதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இனம் தெரியாத பெண்ணோட சேர்த்து இன்னும் ஒரு 19 வயது இளைஞனையும் யூகேக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது ரதா இந்த பெண்ணுக்கு கணவனாக செல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்த அதே வேளையில இவங்களுடைய மகன் அப்படின்ற போலியான ஆவணங்களோட 19 வயதான இந்துஜன் அப்படின்ற ஒரு இளைஞரையும் இவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த இந்துஜனை பொறுத்தவரையில இவருக்கும் எதுவுமே தெரியாது. அவரும் பணம் கொடுத்து அவருக்கு இங்க ஒரு ஒர்க் கிடைச்சிருக்கு, யூகேல வந்து ஒர்க் பண்ண போறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஏர்போர்ட் வரையில வந்திருக்காரு. ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு இந்த ரதாவை போலவே ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு குறிப்பிட்ட பெண்ணினுடைய மகனாக இவர் டிபெண்டன்ட் விசாவில் யூகே போறார் அப்படின்றதும் அவருக்கு அப்போதான் தெரிய வந்தது. இதே மாதிரி குறித்த முகவர்கள் மூலமாக இன்னும் ஒரு பெண், பெயர் குறிப்பிட விரும்பாத இன்னும் ஒரு பெண்ணும் அனுப்பப்பட்டிருக்காங்க. இவங்களை அனுப்பும்போது கொழும்பு பண்டாரநாயக்க ஏர்போர்ட்ல வச்சு இவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு 12 வயதான சிறுவனையும் அனுப்பியிருக்காங்க. இந்த 12 வயதான சிறுவன் யார் அப்படின்னு சொல்லி இந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட கேட்கப்பட்ட போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது சம்பந்தமான கேள்விகளை நீங்க கேட்க முடியாது, இது சம்பந்தமான கேள்விகளை நீங்க கேட்பீங்களா இருந்தா உங்களுடைய பணம் தரப்பட மாட்டாது, இந்த டிபெண்டோட சேர்ந்து நீங்க போறதுக்காக தான் உங்களுக்கு விசா கொடுத்துருக்காங்க, நீங்க இதுல ஏதாவது பொய் சொன்னீங்க, இல்ல நீங்க இதுல ஏதாவது மாற்றி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய விசா கேன்சல் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட 65,000 பவுண்ட்ஸ் வரையில நகைகளையும் காணியையும் விற்று கொடுத்த இந்த பெண் அங்க எந்த பதிலுமே சொல்லாம இந்த கடத்தலுக்கு துணை போறாங்க. துணை போனதுக்கு அப்புறம் இவங்க யூகே வந்து இறங்கினதுக்கு பிறகு அந்த 12 வயதான சிறுவனை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. விமான பயணத்தின் போதும் இந்த சிறுவன் யார் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியும் இந்த பயணம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஷாக்லேயே கழிந்ததாகவும் அவங்க சொல்றாங்க. ஏற்கனவே ரதா கூட வந்திருந்த அந்த 19 வயதான இளைஞன் வந்ததுக்கு பிறகு அவருக்கு தெரிய வருகிறது, அவருக்கு சொல்லப்பட்ட அந்த வேலை கிடையவே கிடையாது, அவருக்கு வேலை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் ஹோம் ஆபீஸ்ல போய் உண்மையான நிலவரங்களை சொல்லி இப்போ யூகேல அசைலம் சீக்கிங்ல இருக்கார் அப்படின்ற ஒரு தகவலையும் வெளியிடுறாங்க. இந்த ஏமாற்று வேலைகளுக்குள்ள நடந்த இன்னும் ஒரு மிக சுவாரஸ்யமான ஏமாற்று வேலை வினோதனுக்கு நடந்திருந்தது. இலங்கையைச் சேர்ந்த வினோதனுக்கு 26,000 பவுண்ட் சம்பளம் தரப்படும், நீங்க ஒரு கேர் ஒர்க்கரா யூகேக்கு போறீங்க அப்படின்ற பொய்யான தகவல்களின் மூலம் அவருக்கு இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி இல்லாத போதும் அவருக்கு போலியான சான்றிதழ்கள் செய்து அவரை யூகேக்கு அனுப்பியிருக்காங்க. வந்ததுக்கு பிறகு அவர் வேலைக்கு போயிருக்காரு. அவருக்கு குறிப்பிட்ட அந்த ஆபீஸ்ல அவருக்கு யூனிஃபார்மும் கொடுத்திருக்காங்க. முதல் 2 வாரம் வேலை செய்யும் போதுதான் அவருக்கு தெரிய வந்திருக்கு, அது வாலண்டியரா வேலை செய்ய வேண்டிய ஒரு கம்பெனி, அங்க எந்த சம்பளமுமே கொடுக்கப்பட மாட்டாது, ஒரு சேரிட்டி ஒர்க்கராக தான் இவர் யூகேக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. சரியான தகவல்கள் தெளிவுகள் இல்லாததால பல பேரும் இப்படி ஏமாறுறதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கனடாவுக்கு போறவங்க, யூகேக்கு போறவங்க இந்த விசிட் விசாவில் போய் அங்க கன்வெர்ட் பண்ணி அவங்களுடைய லைஃப் செட்டில் ஆகலாம் அப்படின்ற போலியான வாக்குறுதியில பல மக்கள் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் ஏமாந்து யூகேக்கும் மற்ற நாடுகளுக்கும் போற தகவல்கள் அதிக அளவுல இப்போ வந்து கொண்டிருக்கு. இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. யூகே வாரத்துக்கு இல்ல வெளிநாடுகளுக்கு போறதுக்கு ஆர்வமா இருக்கிறவங்க, முகவர்களோட தொடர்புகள் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்தும் சுவாரஸ்யமான விஷயங்களோட நிகழ்கால நடப்புகளோட இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.